வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். புத்தர் ஐம்பது மைல்களுக்கப்பால் வரும்பொழுது அவர் அடைந்த மௌனம் தன்னை முன்னால் அறிவிக்கும். உலக சூழ்நிலையும் சூழலையும் ஆட்கொண்டு தனி சக்தியை நிலைநாட்டும் திறனுடையது ஆன்மீக மௌனம். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அடைந்த மௌனம் பகவான் அரவிந்தர் அடைந்த மௌனம் அவர் இருந்த அறையில் திறந்த ஜன்னல் வழியாகவும் புயல் காற்றை சிறிதளவும் அனுமதிக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அவர் வசித்த அறையை தரிசித்த மௌனி சாது என்பவர் அங்கு ஆழ்ந்த மௌனம் ஆட்சி செலுத்துகின்றது. நான் விருப்பப்பட்டிருந்தாலும் அங்கிருந்த பொழுது என்னால் பேசி இருக்க முடியாது என்றாராம். மனம் செயலற்று சொல்லிழந்து வயது வயதிலிருந்தால் மௌனம் சிந்திக்கின்றது. மௌனமும் சாந்தியும் பரமனின் இரு பகுதிகள். மௌனமே இறைவன், சாந்தியே இறைவன் என்னும் சொல் என்றும் சொல்வதுண்டு. மௌனத்தின் சக் சக்தி சிருஷ்டியின் சக்தியாகும். சிருஷ்டியின் சக் அடிப்படை மௌனம். மௌனத்திலிருந்து சப்த பிரம்மமாக சிருஷ்டி ஏற்பட மூன்று நிலைகள் உண்டு. மூன்றாம் நிலையில் முதலில் எழுந்த சப்தம் ஓ எனப்படும். மௌனமும் சாந்தியும் சேர்ந்த சேர்ந்த விடத்து ஆனந்தம் உற்பத்தி ஆகின்றது. ஓம் என்ற அந்த மௌனம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ, மன அமைதியை தரக்கூடியது. நம்மை சுற்றி சப்தம் இல்லை என்றால் அதை நிசப்தம் என்றறிவோம். அப்பொழுது நாம் வாயால் பேசாமல் இருப்போம். மனம் எண்ணமற்றிருப்பது மனதிற்குரிய மௌனத்தின் முதல் நிலை. எண்ணமற்றிருந்தால் அங்கு சொற்கள் உலவியவாறு இருக்கும். மௌனம் அடுத்த நிலைக்கு நகரும் பொழுது மனம் சொல்லையும் இழுத்து நிற்கும். சிந்திக்காத மனதிற்கு சிந்திக்கும் திறன் உண்டு. அதையும் அடுத்த கட்டத்தில் இழந்து சிந்திக்க முடியவில்லை என்றறியும். மேலும் மௌனம் வளரும் பொழுது சிந்திக்கும் திறனை இழந்த மனமும் சிந்தனையை இழந்துவிடும். இனி அங்கு சிந்திக்க ஒருவரும் மில் மிலர் என்றாகும். என்றாலும் மனதிற்கு பிறவிலேயே அமைந்த சிந்திக்கும் அமைப்பும் அடுத்த நிலையில் அழியும். இவையெல்லாம் அழிந்த பின்னர் மனம் என்பது இருக்கும். எண்ணமும் சொல்லும் சிந்தனையும் சிந்திக்கும் திறனும் அதன் அமைப்பும் அழிந்த பின் அவற்றின் உறைவிடமாக மனம் இவற்றையெல்லாம் இழந்து நிற்கும். அதுவும் அழிந்த பின் மௌன சித்தி தன் ஆன்மீக சிகரத்தை மனதில் எட்டுகின்றது. சிஷ்டையின் மௌனம் உயர உயர அதற்குரிய சமாதி நிலைகள் கிடைக்கின்றன. புலன்கள் அவி அவிந்து தபஸ்வி தன் மெய் மறந்து வயதிலிருக்கின்றார். ஞான யோகத்திற்கு ராஜ யோகத்திற்கும் அத்தியாவசியமான அடிப்படை முறைகளில் இவை முக்கியமாக கருதப்படுகின்றன. மனம் தன் தூய்மையால் உயர்ந்து மௌனத்தின் பல்வேறு நிலைகளை எட்டி மௌனத்தை பெறுகின்றது. இது நீண்ட நாள் பயிற்சி பெற வேண்டியதாகும். ஸ்ரீ அன்னை சத்திய ஜீவ லோக அவதாரம் அவர் பக்தர்களை நோக்கி தானே முயன்று வருகிறார். சத்தியலோக மௌனம் வேறுபட்டது. மனதின் மௌனம் தனக்குரியவற்றை சொல்லை சிந்தனையை இழந்து சூனியமாக இருக்கும். சத்திய ஜீவலோக மௌனம் அந்த சூனியத்தை ஆனந்தத்தாலும் தெய்வீக அன்பாலும் நிரப்பி இறைவனின் பூரணத்தால் தன் நிறைவு பெற்றிருக்கும் தன்மை வாய்ந்தது. ஸ்ரீ அன்னையை நோக்கி திரும்பி நமக்கு மௌனம் வேண்டும் என்று கேட்டால் மனதை சத்திய ஜீவலோக மௌனத்தால் ஸ்ரீ அன்னை நிரப்புகின்றார். அவன் மனம் தனக்குரிய பழைய சிறப்புகளை சிந்தனை முதலியவற்றை இழந்து ஆனந்தத்தாலும் தெய்வீக அன்பாலும் நிறைந்து ஒரு கணம் உலக நிலையிலிருந்து உயர்ந்து தம்மை ஸ்ரீ அன்னையின் குழந்தையாக அறிந்து திளைக்கும் பொழுதுதான் மௌனம் விளையும். மனிதர்கள் சமாதி தரிசனத்திற்கு வந்தால் அவர்களை அறியாமல் இது நடப்பதுண்டு. ஸ்ரீ அன்னையை எது வேண்டுமானாலும் கேட்கலாம். மௌனத்தை கேட்டால் கேட்பதற்கு கேட்பதற்கு சிறப்பு எதையும் கேட்காமல் இருப்பது அதனினும் உயர்ந்த ஆன்மீக சிறப்பு. மௌனம் இறைவனின் பகுதி என்பதால் நம் ஜீவனின் பகுதிகளாகிய உடல், மனம் ஆகியவற்றை மௌனம் தொட்டு பற்றி கொண்டால் இறைவனின் ஸ்பரிசத்தால் ஏற்படும் விளைவு ஏற்படும். பக்தியை மௌனம் நிறைத்தால் அது பிரகாசமாகி பிறகு ஜோதியாகிறது. அதுவே ஞான சக்தி. உணர்வை மௌனம் ஆட்கொண்டால் அது தனி கடுமையை இழந்து மிருதுவாகி தெய்வீக அன்பு பிறக்கிறது. உயிரை மௌனம் நிரப்பினால் வீரம் எழும். அது ஆவேசமும் மனிதன் வீறு கொண்டிரு வீறு கொண்டெழுந்து உலகை தட்டி எழுப்புவான். இருள் நிறைந்த உடலை மௌனம் அடைந்தால் இருள் நீங்கி மரணத்தின் பிடியிலிருந்து உடல் விலகி காயகல்ப நிலையை எட்டும் தன்மை பெறும். திறனற்ற உடல் பெறும் திறமை பெறும். ஆன்மா இருளாலும் ஆணவத்தாலும் சூழப்பட்டுள்ள நிலை மாறி மௌனத்தின் ஆட்சிக்குள் உன் வந்தால் அது வீடு விடுதலை அடைந்து மோட்சம் தகுதி பெற்று ஜீவன் முக்தியாகும். மௌனத்திற்குரிய நிலைகள் பல. அவற்றை கடந்து மௌனம் முதிர்ச்சி அடைந்தால் சமத்துவம் சித் சித்திக்கும். சமத்துவத்தை யோகத்திற்கு சமமாக சொல்கின்றது கீதை. மௌனத்தை பெறும் தகுதி எது? ஸ்ரீ அன்னையை கேட்டு பெறுவது ஒரு தகுதி. கேட்டு பெற்றால் கேட்பது மட்டும் கிடைக்கும், அல்லது ஒரு சிலவற்றை அதிகமாகவும் பெறலாம். ஆனால் கேட்பது உயர்தனி சிறப்புடைய நோக்கு இல்லை என்பதால் பெரும் தகுதி அத்துடன் நின்றுவிடும். கேளாமல் இருப்பது நல்லது. கேட்க முடியாத மனநிலை உயர்ந்தது. இந்த நிலையில் மௌனத்தின் மீதுள்ள ஆசை அழிந்துவிட்டால் மனம் மௌனத்தை பெறும் தகுதியை கேட்காமல் பெறும் தகுதியை பெறும். மனம் மௌனத்தை கேட்கலாம், அது கேட்டதால் கிடைக்கலாம். ஆனால் மௌனத்தை கேட்கும் உரிமையுடைய பகுதி ஆன்மாவே ஆகும். மனம் கேட்டால் மௌனத்தை கேட்டாலும் அது சொல் வடிவிலேயே இருக்கும். ஆன்மா கேட்கும் பொழுது அது ஆர்வமாக இருக்கும். வாய் மூடி மௌனமாக இருந்தால் ஒரு நிலை எண்ணம் அற்று மனம் மௌனத்தை காப்பது உயர்ந்த நிலை. மனம், பிராணம், உடல், ஆன்மா ஆகியவை அடங்கிய மனித ஜீவன் மௌனத்தை தனி முழுமையாக நாடி பெறுவது பூரண மௌனத்தை பெறு பெரும் சிறப்பாகும் என்று அழகாக சொல்லப்படுகின்றது. ரொம்ப அருமையான கருத்து. பார்த்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா யாருமே பேச மாட்டாங்க சமாதி தரிசனத்தப்ப. அங்கு எவ்வளவோ மக்கள் லட்சக்கணக்கில் கூடி ஒன்று சேர்ந்து இருப்பாங்க. ஆனால் ஒரு இடத்துலையும் சலசலப்பு இருக்காது. அவ்வளோ ஒரு அமைதி, அது தன்னாலே வந்துடும். இதை நீங்கள் உணர் உணர்ந்திருப்பீங்க நிறைய அன்பர்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மௌனம் மனதில் ஒரு வித சந்தோஷம் தருவது உண்மை. ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம கேட்கலாம், இது வேணும் அது வேணும்னு. அதை விட இன்னொரு சிறப்பு என்ன, அம்மா எனக்கு என்ன வேணும் என்று உங்களுக்கு தெரியும், நீங்கள் எது தந்தாலும் நான் மனசார ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும். நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்க அது உங்களுக்கு ஏற்றதா என்று ஸ்ரீ அன்னைக்கு தெரியும். அது ஏற்றதாக இருந்தால் அவங்களே அதை கொடுப்பாங்க. நீங்கள் கேட்காமலே கிடைக்கும் என்பதற்கு அர்த்தம் இதுதான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.